ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 4ஆம் பத்து 10ஆம் திருமொழி 9வது பாசுரம். குடிகுடியாக கூடி நின்று அமரர் குணங்களே பிதற்றி நின்றேத்த அடியவர்க்கு அருளி அரவணைத் துயின்ற ஆழியான் அமர்ந்துறை கோவில் கடியுடை கமலம் அடியிடை மலர கரும்பொடு சென்னல் அசைய கரும்பொடு பெருஞ்சென்னல் அசைய வடிவுடை கன்னம் படைகடும் சேரும் வயல் வெள்ளியங்குடியதுவே. குடிகுடியாக கூடி நின்று அமரர் குணங்கள் பிதற்றி நின்றேத்த அடியவர்க்கு அருளி அரவணைத் துயின்ற ஆழியான் அமர்ந்துறை கோவில் கடியுடை கமலம் அடியிடை மலர கரும்பொடு பெருஞ்சென்னல் அசைய வடிவுடை கன்னம் படைகொடும் சேரும் வயல் வெள்ளியங்குடியதுவே. குடிகுடியாக கூடி நின்று அமரர் குலம் குலமாக குடிகுடியாக குலம் குலமாக தேவர்கள் நின்று அமரர் அமரர்கள் என்ன பண்ணுறாங்க? அமரர் குடிகுடியாக கூடி நின்று தேவர்கள் குலங்குலமாக கூடி நின்று குணங்களே பிதற்றி நின்றேத்தி பெருமானுடைய கல்யாண குணங்களை எல்லாம் சொல்லி தொழுகிறார். தொழுதேத்த அடியவர்க்கு அருளி அடியவர்களுக்கு அருள் செய்து அரவணை துயின்ற பாம்பு பள்ளியில் தூங்கிக் கொண்டிருக்கிற ஆழியான் சக்கராயுதத்தை உடையவன், இல்லை கடலை போன்ற நிறத்தை உடையவன், அமர்ந்துரை கோவில் அப்படிப்பட்டவன் நித்தியவாசம் செய்கின்ற கோவில். அதான் அர்த்தம். குடிகுடியாக கூடி நின்று அமரர் குணங்களே பிதற்றி நின்றேத்த அடியவர்க்கு அருளி அரவணை துயின்ற ஆழியான் அமர்ந்துரை கோவில் கடியுடை கமலம் அடியிடை மலர கரும்பொடு பெருஞ்சென்னல் அசைய. கொஞ்சம் கற்பனை பண்ணிக்கோங்க. நெல் பயிர்கள் இருக்கிறது வயலில், கரும்பும் இருக்குது, அதெல்லாம் அவசரமாக வளர்ந்துருக்கு. அதோட கால்பாக் அது கீழே அடியிடை அந்த கல்லுக்கு செந்நெல்லுக்கும் கரும்புக்கும் இருக்கிற கீழ்ப்பகுதியில் அடியிடை கடியுடை கமலம் மலர அந்த நெல் கரும்பு செடிகளுக்கு கீழே தாமரை மலர்றது. அதுதான் அப்படி இருக்க கடியுடை கமலம் வாசனையுடைய தாமரை மலர்கள் கரும்பும் சென்னல் பயிர்களுக்கும் அடியே வளர்றது. அதே சமயத்தில் ரெண்டும் அசையிறது. எது கரும்பும் சரி சென்னலும் அப்படி அசையிறது. அப்போ ஒரு ரமணீயமான சுச்சுவேஷன் வருது. அப்போ வடிவுடை அன்னம் படையொடும் சேரும், அழகான அன்னப்பறவை தன்னுடைய பெண் துணையோடு அந்த கடியுடை கமலம் சேரும் வாசனையுடைய அந்த தாமரை மரத்தில் வந்து உட்காந்துக்குமா. இப்படிப்பட்ட வயல் சூழ்ந்த வெள்ளியங்குடி அதுவே. உங்களால் கற்பனை பண்ணிக்க முடியுறதா? திருவள்ளியங்குடியில் வயல்கள் இருக்குது. அந்த வயலில் கரும்பு நெல் ரெண்டும் சேர்ந்து வளர்றது. இந்த உயரமான பயிர்களாக இவைகள் இருக்கின்றன. கீழே அதனோட கீழ் மட்டத்தில் தாமரை மலர்கிறது. அந்த தாமரையில் அன்னம் தன்னுடைய பெண் துணையோடு ஜாலியாக இருக்குது. அப்போ இந்த கரும்பும் நெல்லும் அசைந்து கவரி வீசுகின்றன. இப்படி ஒரு கற்பனை. இப்படியான வயல் சூழ்ந்த அப்படின்னு அர்த்தம். பாசனம் படிச்சுடலான்னு நினைக்கிறேன். குடிகுடியாக கூடி நின்று அமரன் குணங்களே பிதற்றி நின்றேத்த அடியவர்க்கு அருளி அரவணை துயின்ற ஆழியான் அமர்ந்துரை கோயில் கடியுடை கமலம் அடியிடை மலர கரும்பொடு பெருஞ்சன்னல் அசைய வடிவுடை கன்னம் படையொடும் சேரும் வயல் வெள்ளியங்குடியதுவே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.